Hi friends, welcome to Shami and Sangi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு ஹோம்மேட் ஃபுட் நம்ம எப்படி தயாரித்து கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ தான் இது. நிறைய பெட் பேரண்ட்டுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டைப் ஆஃப் கேட்ஸ்க்கும் இந்த ஹோம்மேட் ஃபுட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பிரதர் சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா உங்கள் வீடியோஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, தொடர்ந்து வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரதர் சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நேராக நம்ம ப்ரிப்ரேஷனுக்கு போயிடலாம். இந்த ஃபுட்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த பம்கின் பார்த்தீங்கன்னா எல்லோ பம்கின், அதாவது பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா ரெய்னி சீசன் முடிஞ்சதுலேருந்து சம்மர் வரைக்குமே மேக்ஸிமம் இப்போல்லாம் எல்லா சீசன்லேயுமே கிடைக்கும். அது இல்லாமல் நாட்டுக்கோழி நான் எடுத்திருக்கேன். நல்லா மசில்ஸ்லாம் இருக்கக்கூடிய பீசஸாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா இது நாட்டுக்கோழி நல்லா ரஃப்பாக இருக்கும். cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு ரொம்ப ரஃப்பாக இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் ப்ரெஷர் குக்கரில் போட்டு நம்ம பாயில் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். டர்மரிக் பவுடர் வந்து ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். இது எல்லாமே 4-5 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம். இப்போ சிக்கன் நல்லா பாயில் ஆகிடுச்சு, பம்கினும் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பிறகு நம்ம ஃப்ளஷ்ஷை தனியாகவும் பம்கின் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்க போகிறோம். டாக்ஸாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக இதே மாதிரி அப்படியே போட்டுடலாம். அவங்க நல்லா போன்லாம் கடித்து சாப்பிடுவாங்க. ஆனால் கேட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் கடித்து போனெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாமே போயிட்டு பல்லு இடுக்கில் குத்தி கம்மில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அது இல்லாமல் கம்மில் போயிட்டு நல்லா சொருகிக்கும். சில நேரங்களில் cats அவசரமாக சாப்பிட்றதால விழுங்கிடுவாங்க. அந்த டைமில் தொண்டையில் போயிட்டு குத்திக்கும், இல்லைன்னா அடைச்சிக்கும், குடல் பகுதியில் போயிட்டு மாட்டிக்கும். இதில் உள்ள போன் பீசஸ்லாம் நம்ம எடுத்துடலாம். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு திடீர்னு லூஸ் மோஷன் ஆகுது, அந்த டைமில் நம்ம என்ன ஃபுட் கொடுக்கலாம், நம்ம cats நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு லூஸ் மோஷன் ஆகிட்டு நீங்கள் மெடிசன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் என்ன ஃபுட் கொடுக்கறதுன்றது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஃபுட்டு ஒரு வேளை ஒத்துக்காமல் போயிடுமோ, இன்னும் நிறைய லூஸ் மோஷன் போவாங்களோ அப்படின்ற பயம் நிறைய பேருக்கு இருக்கும். இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட் பார்த்திங்கன்னா கேட்டுக்கு லூஸ் மோஷன் போயிட்டுருக்கு, சிவியராக தண்ணி தனியாக போயிட்டே இருக்காங்க, மெடிசன்ஸ் கொடுத்தாலும் கண்ட்ரோலே ஆகாமல் போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு நீங்கள் சிக்கனை இந்த மாதிரி பாயில் பண்ணி நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் போட்டு பாயில் பண்ணுறப்ப நல்லா பஞ்சு மாதிரி பாயில் ஆகிடும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கைகளால் மசிச்சு அப்படியே கொடுத்துடலாம். லூஸ் மோஷன் போகிற கேட்டுக்கு தானே இந்த மாதிரி நம்ம கொடுக்கணும், நார்மலாக இருக்கக்கூடிய கேட்டுக்கு கொடுக்கக்கூடாதான்ற கேள்வி நிறைய பேருக்கு இங்கே வரலாம். நார்மலாக இருக்கக்கூடிய கேட்டுக்கும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். இதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. எல்லா டைப் ஆஃப் கேட்ஸுக்குமே கொடுக்கலாம். பர்ஷியன், கேலிகோ எல்லாருக்குமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இந்த ஃபுட்டை நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதால கேட்ஸ்க்கு ஏற்படும். என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கேட்ஸ்க்கு சிவியராக லூஸ் மோஷன் போய்கிட்டே இருக்குது, தண்ணி தண்ணியாக போய்கிட்டே இருக்காங்க, அந்த டைமில் டீஹைட்ரேஷன் அதிகமாக ஆகிட்டுருக்கு, வாட்டர் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த ஃபுட்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பம்கினில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதில் உள்ள ஃபைபர் கண்டென்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பாடியில் தண்ணியை வாட்டர் கண்டென்ட்டை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே டைம் டாக்ஸின்ஸ் எதுவாக இருந்தாலுமே மோஷனில் வெளித்தள்ளிடும். ஃபைபர் தான் ஒரு இன்டெஸ்டைனை கம்ப்ளீட்டாக ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு ரொம்ப தேவையான ஒன்று. அது எல்லாமே இந்த பம்கினில் நிறையாவே இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, அதுவே டியூவல் ரோல் பண்ணும் இந்த ஃபுட்டே. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறப்ப கேட்ஸ்க்கு கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, ரொம்ப டைட்டாக போகிறாங்க, ரொம்ப கல் மாதிரி போகிறாங்க, அதே டைம் அவங்க முக்கி போகிறாங்க. சில நேரங்களில் அவங்க மோஷன் 3 நாளைக்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. மோஷன் போகிறது வந்து ஒரு இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதால அவங்களுக்கு மோஷன் நார்மலாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் லூஸ் மோஷனுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது, கான்ஸ்டிபேஷனுக்கும் மலச்சிக்கலுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறப்ப கேட்ஸோட வயிறு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ லூஸ் மோஷன் போகிற cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு கொடுக்கலாம். இதுவே மலச்சிக்கல் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய cats அண்ட் கிட்டன்ஸ்க்கும் கொடுக்கலாம். எங்கள் cat நல்லா இருக்காங்க, இப்போது இதில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய கேட்ஸுக்கு இந்த ஃபுட்டை நம்ம கொடுக்கலாமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வரலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய cats அண்ட் கிட்டன்ஸ்க்கும் வீட்டில் இந்த ஃபுட்டை ரெடி பண்ணி கொடுக்குறப்ப இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது இல்லாமல் நாளைக்கு தேவையான ஃபைபர் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க சாப்பிடக்கூடிய ஃப்ளஷில், அதாவது சிக்கனாக இருந்தாலும் ஃபிஷ்ஷாக இருந்தாலும் மீட்ஸ் மற்ற எது கொடுத்தாலுமே அதில் ஃபைபர் கண்டென்ட் வந்து டயட்ரி ஃபைபர் பார்த்திங்கன்னா தேவை இல்லை. அதனால் நம்ம ஃபைபரை வந்து இந்த மாதிரி நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். வேறு விதமாக பார்த்திங்கன்னா புல் கொடுத்தும் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி பம்கினை நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய cats அண்ட் கிட்டன்ஸ்க்கும் கொடுக்கலாம். நம்ம சாக்கோவும் நல்லா தான் இருக்கான். ஆனால் அவனுக்கு வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் வந்து நான் கொடுப்பேன். நல்லா ஹெல்த்தியாக அவனோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இவன் கொஞ்சம் ஜீப்ரா cat மாதிரி இருக்கான். அதனால் அவனோட ஸ்கின் வந்து நல்லா அவ்வளோவா தெரியாது. நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. லூஸ் மோஷன் போகக்கூடிய cats அண்ட் கிட்டன்ஸ்க்கு ஆன்டிபயோட்டிக், ப்ரோபயோட்டிக் அதோடு சேர்த்து இந்த cat ஃபுட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தரலாம். கான்ஸ்டிபேஷனால் கஷ்டப்படக்கூடிய கேட்ஸ்க்கு இந்த மாதிரி ஃபைபர் ரிச் ஃபுட்டை நீங்கள் கொடுக்குறப்பவே நார்மலாக மோஷன் போயிடுவாங்க. இந்த பம்கினை நம்ம தேவையான குவான்டிட்டி அவங்களோட ஃபுட்டில் கொடுக்குறப்ப 2 pieces or 3 pieces 4 pieces போதுமானது. இதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அதனால் அவங்களுக்கு கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். அது இல்லாமல் ஹேர் ஃபால் வந்து அவ்வளோவா ஆகாது. ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது இல்லாமல் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். எதனாலனா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது உடம்புல வந்து தேவையில்லாத டாக்ஸின்ஸ் தங்கவே தங்காது, எல்லாமே மோஷனில் வெளியாயிடுறதால வயிறு நல்லா சுத்தமாக இருக்கிறதாலையும் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், நோய்கள் அதிகமாக வராது. இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய சிங்க்குன்றது ஒரு எலமெண்ட்ஸ், அதுவுமே இதில் இருக்கிறதால அவங்களுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸ்கின் டிசீஸ் அடிக்கடி வரக்கூடிய cats அண்ட் கிட்டன்ஸ்க்கும் வாரத்தில் 2 நாள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் இப்போ தான் அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு டேஸ்ட் காமிச்சிக்கிட்டே வாங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை வாரத்துக்கு 2 நாள் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னாலே அவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. டெய்லி கொடுக்க வேணாம், வாரத்தில் 2 நாள் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மோஷன் டைமில், கான்ஸ்டிபேஷன் டைமில் திடீர்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, பழக்கப்படுத்தணும். இதுவே ப்ராய்லர் சிக்கனாக இருக்குது அப்படின்னா டேரெக்டாக சின்ன சின்ன பீசஸாக போட்டு நம்ம பாயில் பண்ணி கொடுத்துடலாம், குக்கர் தேவையில்லை. அதை நான் வந்து விலாகில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், குட்டி சுட்டி சாக்கோவுக்கும் ஆதரவு கொடுங்க. இது சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க இந்த வீடியோவுக்கு. Thanks for வாட்சிங் and thanks for your support.